எத்தனை முறைதான் சொல்லுவது? எத்தனை முறை சொன்னாலும் சொன்னது சொன்னதே. சொன்னவைகளை குறித்து இங்கு கரேஷன் பார்க்க வேண்டியது இல்லை. ஏனெனில் பேசுகிறவர் கர்த்தர், சொன்னவர் கர்த்தராகிய கிறிஸ்து. இவர் மனுஷனும் அல்ல, மனுபுத்திரனும் அல்ல. ஆகவே உள்ளவைகளை ஏவைகளோ அவைகளை உள்ளபடி, உள்ளதை உள்ளபடி சொல்லுகிறோம். இவைகளை குறித்து நாங்கள் சலித்துப் போகவும் இல்லை. அதனாலே சொன்னவைகளை குறித்து திரும்ப திரும்ப சொல்லுகிறோம், சொல்லிக்கொண்டே இருப்போம். எண்ணத்தை சொல்லுகிறோம், எதை சொல்லுகிறோம்? ஞானஸ்நானம் என்பது வெறும் தண்ணீரில் எடுப்பது இல்லை. இது கர்த்தரிடத்தில் இருந்து பெற்றுக்கொள்ள வேண்டியது, பெற்றுக்கொள்ள வேண்டியது, பெற்றுக்கொள்ள வேண்டியது, பெற்றுக்கொள்ள வேண்டிய ஞான ஸ்நானம் மனுஷனிடத்தில் எடுத்துக்கொள்ளலாமோமோ? இதுவா இதுவா கிறிஸ்து கொடுக்கும் ஞான ஸ்நானம்? ஆம், வெறும் வெத்து தண்ணீரில் எடுப்பதுதான் ஞான ஸ்நானம். இதுதான் எங்கள் சபை முறை, எங்கள் பாரம்பரியம் என்று. இதே பாரம்பரியத்தின்படி நீங்கள் தினம் தினம் தண்ணீரில் குளித்துவிட்டு தங்களைத் தாங்களே சுத்திகரித்துக் கொள்ளுவது போல் வெறும் தண்ணீரில் முக்கி எழுந்து கொள்ளுவது அல்ல ஞான ஸ்நானம். எங்க முன்னோர்கள் அப்படி செய்தார்கள், இப்படி செய்தார்கள் என்று வெத்து பாரம்பரியத்தை பின்பற்றுகிற உங்களை பார்த்துதான் இயேசு கேட்கிறார். எடுத்து வாசியுங்கள். நீங்கள் தேவனுடைய கட்டளையை தள்ளிவிட்டு மனுஷருடைய பாரம்பரியத்தை கை கொண்டு வருகிறவர்களாய் கிண்ணங்களையும் செம்புகளையும் கழுவுகிறீர்கள் மற்றும் இப்படிப்பட்ட அநேக சடங்குகளையும் அனுசரித்து வருகிறீர்கள் என்றார். அதே நேரம் மனுஷருடைய கற்பனைகளை உபதேசங்களாக போதித்து வீணாய் எனக்கு ஆராதனை செய்கிறார்கள் என்றும் எழுதியிருக்கிற பிரகாரம் மாயக்காரராகிய உங்களைக் குறித்து ஏசாயா நன்றாய் தீர்க்கதரிசனம் சொல்லியிருக்கிறான் என்று உங்களைக் குறித்தும் உங்கள் நிமித்தமே இவைகள் சொல்லுகிறோம். யாருக்கு சொல்லுகிறோம்? எது தேவனுடைய கட்டளை என்று தெரியாமல் கட்டளையை கைக்கொள்ளுகிறோம் என்று சொல்லி எங்கள் பாஸ்டர் இப்படி சொன்னார், எங்க அம்மா இப்படி சொன்னாங்க என்று தேவனுடைய கட்டளை எது, கற்பனை எது, என்று தெரியாமல் வெள்ளாடை உடுத்திக் கொண்டு தட்டு நிறைய பழமும் ஆப்பிளும் வாங்கிக் கொடுத்துவிட்டு குடிக்கும் நீரில் முகம் கழுவது போல ஏரிலேயோ குளத்திலேயோ இறங்கி மனுஷனிடத்தில் எடுத்துக்கொள்ளும் கான ஸ்நானமா? கர்த்தராகிய கிறிஸ்து கொடுக்கும் ஞான ஸ்நானம். அடசி, வெக்கமாக இல்லையா உங்களுக்கு? இதுவா கிறிஸ்து கொடுக்கும் ஞான ஸ்நானம்? இதுவா நீங்கள் கிறிஸ்துவிடம் பெற்றுக்கொள்ளும் ஞான ஸ்நானம்? அற்ப மனுஷனிடத்தில் வெத்து பாரம்பரியத்தினால் ஞான ஸ்நானம் எடுத்துக்கொள்ளுகிற நீங்கள் எப்படி தேவனுடைய நீதியே நிலைநாட்டுகிறவர்களாக இருப்பீர்கள்? கர்த்தருடைய நாமமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஞான ஸ்நானம் பெற்றுக்கொள்ளுங்கள் என்றானே, அது எவைகள் குறித்து சொன்னான்? அது இவைகளைக் குறித்தா சொன்னான்? இதுவா இதுவா இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் எடுத்துக்கொள்ளும் ஞான ஸ்நானம்? இன்னும் எத்தனை எத்தனை நாளுக்குத்தான் மனுஷனை பிரியப்படுத்துகிறவர்களாக இருக்கப் போகிறீங்க? எனக்கருமையானவர்களே, மண்ணான மனுஷனை நம்பி நீ ஏமாந்தது போதும். வா, என் ஆண்டவர், என் நேசர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அழைக்கிறார், வா. அவர் சொல்லுகிறவைகளை கவனமாக கேட்டு அவருடைய கட்டளைகளுக்கு கற்பனைகளும் கீழ்ப்படியுங்கள். இதுவே நமக்கு நலம். ஆம், வெறும் பச்சை தண்ணீரில் எடுப்பது அல்ல ஞான ஸ்நானம். ஐயா நிப்படுங்கள், நீங்கள் சொல்லுவது எல்லாம் எங்களுக்கு தெரியும். என்ன தெரியும்? அதாங்க தண்ணீரில் ஞான ஸ்நானம் எடுக்கக்கூடாது என்று தெரியும். ஆனாலும் ஆனாலும் என்ன ஆனாலும் அதாங்க தண்ணீரில் ஞானஸ்நானம் எடுக்கக்கூடாது என்று தெரிந்தாலும் தண்ணீரில் ஞானஸ்நானம் எடுப்பதில் தப்பில்லை, தவறில்லை. அது அவர் அவருடைய விருப்பம். தண்ணீரில் எடுத்தாலும் சரி, எடுக்காவிட்டாலும் சரி, இரண்டும் தப்பில்லை என்று சொல்லுகிறவர்களை விட்டு விலகி ஓடுங்கள். இவர்கள் இவர்கள் தந்திரக்காரர்கள். இவர்களிடம் இருந்தது உங்கள் ஆத்துமாவை காப்பாற்றிக் கொள்ளுங்கள். இப்படிப்பட்டவர்களை பார்த்து அல்லவா இயேசு சொல்லுகிறார், இருமனம் உள்ளவன் தன் வழிகளிலெல்லாம் நிலையற்றவனாயிருக்கிறான். ஆம், இவர்கள்தான் இவர்கள்தான் அனலும் இல்லாமல் குளிரும் இல்லாமல் குந்தி குந்தி நடப்பவர்கள். இப்படிப்பட்டவர்கள் விட்டு விலகி ஓடுங்கள், இல்லை என் வாந்தி பண்ணி போடுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலுயா. ஐயோ, என்ன இது? ஞானஸ்நானம் இல்லையா? ஞானஸ்நானம் எடுக்கக்கூடாதா? காலம் களமாக எடுத்துக்கொண்டு இருக்கிறோமே, இப்பையும் எடுத்துக்கொண்டு இருக்கிறோமே.
இப்படி தொபுக்குனு, இது தப்பு என்று சொன்னால் எப்படி? அப்ப இத்தனை நாள் செய்தது எல்லாம் தப்பா என்றால் தப்புதான், தப்பு தப்புதான். அது எத்தனை நாளானாலும் சரி, எத்தனை வருடமானாலும் சரி, தப்பு என்றால் தப்புதான். தப்பு தப்பு என்று தெரிந்த பிறகும் தப்பே தப்பில்லை என்று துணிகரமாக செய்வீர்களாகில், இதோ கர்த்தர் சொல்லுகிறார், அநியாயஞ்செய்கிறவன் இன்னும் அநியாயஞ்செய்யட்டும், அசுத்தமாயிருக்கிறவன் இன்னும் அசுத்தமாயிருக்கட்டும், நீதி உள்ளவன் இன்னும் நீதி செய்யட்டும், பரிசுத்தமுள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும். இதோ சீக்கிரமாய் வருகிறேன். அவனவனுடைய கிரியைகளின்படி அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோடே கூட வருகிறது. இதோ என் நேசர் வருகிறார். அவர் வரும் நாளில் அவருக்கு எதிர்கொண்டு நிற்பவர்கள் யார்? நாங்கள் அல்லவோ அவருக்கு மகிமையும் மகத்துவம் உள்ளவர்களாய் இருப்போம். ஆமேன், அல்லேலுயா. இதோ நீயும் அவர் வருகைக்காக எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கிறாயா? இதோ அதற்கான ஒரே வழி விசுவாசத்தினால் உண்டான தேவ நீதிக்குள் உண்டான ஞான ஸ்நானமே. விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறபடி விசுவாசத்தினால் உண்டாகும் தேவநீதி விசுவாசத்திற்கென்று அந்த சுவிசேஷத்தினால் வெளிப்படுத்தப்படுகிறது. ஆமேன். கடைசியா என்னதான் சொல்ல வரீங்க? ஞான ஸ்நானம் எடுக்கணுமா எடுக்கக்கூடாதா? ஐயா, ஞான ஸ்நானம் எடுக்கணும்பா, எடுக்கணும், கண்டிப்பா எடுக்கணும். அது யாருகிட்ட எடுக்கணும் என்பதுதான் முக்கியம். அது கர்த்தராகிய கிறிஸ்துவனிடத்தில் எடுக்க வேண்டும். இதுதான் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் பெற்றுக்கொள்ள வேண்டிய கர்த்தருடைய அப்போஸ்தலர்களின் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷம். ஆமேன்.